தேடுகிறோம், அதனால் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பல இன்னல்கள் மத்தியிலும், சுமைகள் மத்தியிலும், வேதனைகள் மத்தியிலும் என் ஆண்டவர் எனக்காக போரிடுவார், என் ஆண்டவர் எனக்காக இருக்கிறார், அவர் எப்பொழுதும் என்னை கைவிடுவதில்லை என்ற உறுதியான நம்பிக்கையோடு நாம் அவரை தேடுகிறோம் என்றால் நாம் அவருக்கு ஏற்புடைய மக்கள்தான். எனவே அவருக்கு ஏற்புடையவராக நம்மை மாற்றி இருக்கிறார், நாமும் மாறிக்கொண்டிருக்கிறோம். எனவே இந்த பெருவிழாவை விமரிசையாக கொண்டாட தகுதி நாம் அனைவருக்கும் இருக்கின்றது. ஏற்புடையவராக இருக்கிற ஒவ்வொருவருக்கும் அவர் மாட்சியை கொடுக்கின்றார். அந்த மாட்சி தான் புனிதத்துவம். அந்த மாட்சியை நாம் இங்கு வாழும் போதே அனுபவிக்க வேண்டும் என்பதற்குத்தான் இறைவன் இப்படிப்பட்ட ஒரு பெருவிழாவை நாம் கொண்டாட வேண்டும் என்று நமக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். இறை இறை பிரசன்னம் எங்கெல்லாம் இருக்கிறது என்று பார்த்தால், எங்கெல்லாம் இறை மக்கள் இறை நம்பிக்கையில் கூடி வந்திருக்கிறார்களோ அங்கெல்லாம் இறை பிரசன்னம் இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து வாழ இந்த பெருவிழா நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. எனவே நாம் அனைவருமே இறைவனால் முன்குறித்து வைக்கப்பட்டவர்கள், அவரால் அழைக்கப்பட்டவர்கள், அவர் அவருக்கு ஏற்புடையவர்களாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறோம். அவர் தருகிற மாட்சியை பெற நாம் தகுதி அடைந்து கொண்டிருக்கிறோம். எனவேதான் நமக்கு பெயர் பேறு பெற்ற மக்கள். நாம் அனைவரும் பேறு பெற்ற மக்கள். எப்படிப்பட்ட பேர்?